விவசாயிகளுக்கு வணக்கம். நான் உங்களோட நியூட்ரிஷன் ஸ்பெஷலிஸ்ட் சக்திவேல் பேசுகிறேன். ஸோ இப்போ நம்ம உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் உரம் மேலாண்மை பற்றி நம்ம ஒவ்வொரு பயிர் வகையும் நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி ஒரு வாழையில் டாப் டு பாட்டம், அதாவது நடவு முதல் அறுவடை வரை என்னென்ன உரம் கொடுக்கணும்னு நான் ஒரு கம்ப்ளீட் டீட்டெயிலாக ஒரு ஷெட்யூல் கொடுத்துருந்தேன். அது நிறைய பேர் இப்போ பயன்படுத்திகிட்டு இருக்கிறாங்க. நான் இன்னும் பயன்படுத்துறதுக்கு தயக்கத்தில் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ ஒரு அதோட யூஸ் பண்ணவரோட ஒரு தோட்டத்தில் இருக்கிறோம். நம்ம அந்த ஷெட்யூல் வந்து பார்த்திங்கன்னா நோட்டில் நம்ம டே வைஸ் நம்ம கொடுத்ததை அவர் நோட்டில் எழுதி வச்சு மண்ணில் என்ன உரம் கொடுக்கணும், ட்ரிப்பில் என்ன உரம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அண்ணன் வந்து இங்கே சிறுமுகையில் ஒரு நம்மளோட விவசாயி ஒருத்தர் வந்து எழுதி வச்சுருக்காரு. எழுதிட்டு அதை வந்து பயன்படுத்தி ஒரு நல்ல ஒரு மகசூல் பெற்றுட்ருக்காரு. இப்போ அவர்கிட்ட நம்ம ஒரு சின்ன ஒரு ஃபீட்பேக் கேட்கலாம். வணக்கங்கண்ணா.
வணக்கங்கண்ணா.
உங்களை பற்றின ஒரு இன்ட்ரடக்ஷன் சொல்லிடுங்கண்ணா.
என் பேர் விஜய்ங்க. நான் ஒரு பட்டதாரிங்க. விவசாயத்தில் ஆர்வப்பட்டு கொரோனாக்கு அப்புறம் விவசாயத்தில் நாங்கள் உள்ள 2021 நானும் நம்ம ஃப்ரெண்டு பிரபுங்கிறவரும் தோட்டம் வாங்கிங்க விவசாயம் பண்ணுறக்கு ஆரம்பித்தோம். அப்புறம் பார்த்தோம்னா கல்டிவேட் பண்ணுறப்போ ஃபஸ்ட்டு தென்னை மட்டும் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் வாழை பண்ணலாங்கிறப்போ நாங்கள் விவசாயத்தில் எங்களுக்கு அனுபவமே கிடையாதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பச்சைத்துண்டு.com YouTube video நிறைய பார்த்தனுங்க. அதில் சரத்தண்ணா, சக்திவேல் அண்ணா எல்லாம் கொடுக்குற இன்புட்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அப்புறம் அவங்களோட ரெகுலராக சேட் பண்ணி அவங்ககிட்ட அட்வைஸ் எல்லாம் கேட்டிருந்தோம். அப்புறம் பார்த்தா அண்ணன் சக்திவேல் வந்து நடவு முதல் அறுவடை வரைன்னு ஒரு ஷெட்யூல் கொடுத்துருந்தாரு. அது பார்த்து இப்போ ஃபாலோ பண்ணுறக்கு ஆரம்பிச்சோமுங்க. அது ரொம்ப நல்ல ரிசல்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக அது எல்லா விவசாயியும் ஃபாலோ பண்ணலாங்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேனுங்க.
அந்த ஷெட்யூல் நீங்கள் எவ்வளோ நாள் இருந்துங்கண்ணா ஃபாலோ பண்ணுறீங்க?
ஆனால் நீங்கள் இப்போ வீடியோ போட்டு ஒரு 4 மாதம் தான் இருக்குங்க. நீங்கள் வீடியோ போட்ட இப்போ உங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இருந்து நம்ம ஷெட்யூல் ரெக்கமெண்டேஷன் பண்ணிட்டு இருக்கேனுங்க. பார்த்தா இலை எல்லாமே அந்த கேப்ஸ் ஜாஸ்தியாக இருக்குதுங்க.
நம்ம சொன்ன அந்த சேஞ்சஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஆனால் முன்னாடி அந்த அளவுக்கு சேஞ்சஸ் கிடைக்கல.
எல்லாமே வந்துட்டு இருக்குதுங்க.
நான் ஃபர்ஸ்ட்லேருந்து யூஸ் பண்ணியிருந்தாவே உங்களுக்கு இன்னும் பெட்டராக இருந்திருக்கும்.
பெட்டராக இருந்திருக்குங்கண்ணா.
அதாங்கண்ணா.
இப்போ பஞ்சும் நல்லா வந்திருக்குதுங்க, ஃபிங்கர்ஸும் நிறையா வந்திருக்குதுங்க.
சரி சரி சரிங்கண்ணா.
கண்டிப்பாக ஆமாங்கண்ணா.
நல்லா இருக்கு.
இதுக்கு உங்களை அப்ரிஷியேட் பண்ணியே தான் ஆகணுங்க.
சரி சரி, ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்கண்ணா. நம்ம இப்போ அவரோட தோட்டத்துலேயும் கூட நம்ம போய் பார்க்கலாம், அவரோட தாரில் எப்படி வந்திருக்கு, மரங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதோட வீடியோவில் தொடர்ந்து இணைஞ்சிருங்க.
Okay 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 okay.
இது அண்ணன் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஃபெர்டிலைசர் and tonic மொத்தமாக நம்ம ஷெடியூலை அப்படியே வாங்கிட்டாரு.
Ah okay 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 bro.
Calcium இருக்குல்ல.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவர் எல்லா வெரைட்டியும் வச்சுருக்காரு. G9 வச்சுருக்காரு, கதளி வச்சுருக்காரு, குண்டால் நேந்திரன் வச்சுருக்காரு. இது எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நம்ம கொடுக்குற ஷெட்யூல் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அது நம்ம ஒவ்வொரு வெரைட்டிலையும் நம்ம கொடுத்த ஷெட்யூலோட இது பார்க்கலாம். இப்போ G9 variety இருக்கிற இடத்துல பார்க்குறோம். பார்த்திங்கன்னா நம்ம கொடுத்தது ஃபாலோ பண்ணங்காட்டி அவர் அந்த இலையோட அகலம், க்ரீனிஷ்னஸ்ஸு, அந்த ஒரு டெஃபிஷியன்சி சிம்டமே எதுவும் இல்லாமல் நல்ல தண்டு ஊக்கமாக எந்த அளவுக்கு வருதுன்னு வந்திருக்கு பாருங்கள். அந்த மரத்தில் எந்த நம்ம கொடுக்குற ஷெட்யூல் வந்து எதுக்காகன்னா உரம் மேலாண்மை நம்ம சரியாக செஞ்சோம்னாலே இந்த பூச்சி நோய் தாக்குதல்களை குறைக்கலாம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம ஷெட்யூல் கொடுத்துருக்கோம். இங்கே அதுக்கான ரிசல்ட்டு நம்ம இங்கே கண் கூட பார்க்குறதா முடியுது. இது வந்து G9 variety. இப்போ நம்ம அடுத்த வெரைட்டிலேயே பார்க்கலாம். இப்போ இருக்கிறது நேந்திரன் ஃபீல்டில். இதுவும் கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இதுலேயும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு நோய் தாக்குதல் எதுவும் கிடையாது, பற்றாக்குறைகள் எதுவும் கிடையாது. அந்த நம்ம சொல்கிற அந்த இலைக்கு இலைக்குமான இடைவெளி எல்லாமே சீராக இருக்குது. கீழே இருந்து கீழே தண்டு ஊக்கம் இது எல்லாமே நல்லா இருக்குது. இது வந்து நேந்திரன் ஃபீல்டு. இப்போ அடுத்தது கதலியோட ஃபீல்டில் பார்க்கலாம். இப்போ அது வந்து தாரையே வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம கதலியோட ஃபீல்டில் இருக்கோம். கதலி வந்து பார்த்திங்கன்னா இவர் இந்த தோட்டத்தில் தான் முத முதல்ல ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சார். அதாவது 4 மாதத்துக்கு மேலே தான் ஃபாலோ பண்ணவே ஆரம்பிச்சார். அவர் 4 மாதத்துக்கு அப்புறம் கொடுத்த ஷெட்யூல் அப்படியே ஃபாலோ பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட அவருக்கு இப்போவும் 11 to 12 சீப்பு வர்ற அளவுக்கு தார் கிடச்சிருக்கு. ஸோ எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஒரு ஈவனாக எல்லா மரமும் இந்த தார் ஈனி இருக்குது. ஈவனாக எல்லா தாருமே அந்த சைஸில் இருக்குது. இப்போ வந்து காய் ஊறுறதுக்காக நம்ம ஷெட்யூல் படி Stopit plus Eniphos combination, double plus Stopit, Stopit plus 13-045 இந்த காம்பினேஷன் இப்போ ஸ்ப்ரே பண்ணிகிட்ருக்காரு. அது கூட பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு ஸ்ப்ரே எதுக்கு அடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கலர் மார்க்லாம் பண்ணி வச்சு அடிச்சிருக்காரு. அதே மாதிரி எந்த அளவுக்கு நீட்டமாக தார் வந்திருக்கு, இந்த சீப்புக்கு சீப்புக்குமான இடைவெளி எந்த அளவுக்கு இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸோ இது கிடைச்சா தான் உங்களுக்கு காய்ங்கிறது நல்லா பெருசாக வரும். ஸோ எல்லாமே ஈவனாக வந்திருக்கு. இப்போ என்ன நம்ம அந்த ஷெட்யூலில் மேக்ஸிமம் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக இந்த யூரியா இந்த மாதிரியான உரங்களை உள்ளே யூஸ் பண்ணாமல் வாழைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி ஃபெர்டிலைசர் வச்சு அந்த ஷெட்யூல் ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது 3 டைம் நம்ம வந்து மண்ணில் வைக்க சொல்லியிருந்தோம். 45 நாள், 90 நாள், 120 இல்லை 150 நாளில் 3 டைம் மண்ணில் உரம் கொடுக்குற மாதிரி யாரமில்லா காம்ப்ளெக்ஸ், நைட்ரோபோரு, பேட்டன் காலி, பொட்டாசு இந்த மாதிரியான உரங்களை மண்ணில் வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். அடுத்தது ட்ரிப்பில் வந்து பார்த்திங்கன்னா பூ எடுக்கிற வரைக்கும் யாரா ரேகா 17-0-17, மெக்னீசியம் சல்ஃபேட் இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருந்தோம். அடுத்தது பூ எடுத்ததுக்கப்புறம் சிஎன்னும் 12-0-23 யாரா ரேகா 12-0-23, கடைசி ஸ்டேஜுக்கு எஸ்ஓபி இந்த இது கொடுக்க சொல்லியிருந்தோம். இது போக இலைவழி தெளிப்பில் 45 நாள் 90 நாளில் ஜிங்க்கும் போரானும் ஜிங்க் ட்ராக் போட்ராக் வந்து நம்ம இலைவழி தெளிப்பாக கொடுக்க சொல்லியிருந்தோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நீங்கள் 4 மாதத்து வரைக்கும் அவருக்கு வந்து வாழை இந்த மாதிரி தான் பக்க பக்கமாக வந்துட்டு இருந்தது. நம்ம ஷெடியூல் யூஸ் பண்ணதுக்கப்புறம் செடி அதுக்கப்புறம் டெவலப் ஆயிடுச்சு. எல்லா மரத்துலேயும் அந்த மாதிரி தான் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ இது இனிமேல் இந்த நம்மளோட ஷெடியூல் நீங்கள் எல்லோரும் தாராளமாக பயன்படுத்தி பார்க்கலாம். இது மேக்ஸிமம் எல்லா வாழைகளுக்குமே சூட்டபுள் ஆகும். அது நடுவில் உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸு, ஏதாவது பற்றாக்குறை என்ன அதிகமாக இருக்குது, மண்ணுக்கு கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி சில பற்றாக்குறைகள் வரும். அதை நீங்கள் நம்மளோட குரூப்ஸில் நீங்கள் கேட்டு அதுக்கான பரிந்துரை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ரொம்ப நன்றி.